ரெண்டு விஷயங்களை நீங்கள் கேட்குறீங்க. ஒன்று, இந்த மாயக்கூத்துக்குள்ளே நான் எப்படி வந்தேங்கிறது. இன்னொன்று, எப்படி இவ்வளவு குறைந்த செலவில் இந்த படத்தை அவங்க பண்ணாங்க அப்படிங்கிறது. குறைந்த செலவில் அவங்க எப்படி இந்த படத்தை பண்ணாங்க அப்படிங்கிறது நீங்கள் அந்த தயாரிப்பு நிறுவனம் அவங்ககிட்ட தான் கேட்கணும். ஏன்னா அதில் ஈடுபட்டு இருக்கிற எல்லோருமே ஒரு வகையான ஒரு குடும்ப பாங்கான ஒரு நட்பு அவங்களுக்குள்ள இருந்ததுங்கிறதுனால ஏதோ சம்பளத்துக்கு வேலை பார்க்கறதுங்கிற மாதிரி இல்லாம சாதிக்கிறதுக்காக அந்த வேலையில அவங்க எல்லாரும் சம்பந்தப்பட்டிருந்ததுங்கிற மாதிரி தெரிந்தது. ரொம்ப எளிமையா இருந்தது. ஒரு சின்ன கேமரா, கை கிடக்கமான ஒரு கேமராவை வச்சுக்கிட்டு அதுக்கான ட்ரிப்பாடு, அவ்வளவுதான். அதை வச்சுக்கிட்டே சாதாரணமாக அவங்க எடுக்கிறதுங்கிறதும் அவர்கள் எதை விரும்பினார்களோ அதை நாம செய்யறதுங்கிறதும் அப்படியே அதுதான் போய்கிட்டு இருந்தது. ஆனா அவர்களுக்கு ஒரு பார்வை தெளிவு இருந்ததுங்கிறது எனக்கு புரிஞ்சுது. ஏன்னா அந்த கடைசியில நான் பேசக்கூடிய அந்த கதாசிரியர் நாகராஜன் அவர்கிட்ட நான் வந்து பேசக்கூடிய அந்த பகுதி வந்து அந்த சிற்பிகள் இருக்கக்கூடிய இடத்துக்குள்ளேயே தான் ஒரு இடத்துல படமாக்கணும். ஆஹ் என்னமோ நல்லா தான் இருந்த மாதிரி இருந்தது எனக்கு. அது வேற ஒரு தளத்துல அது சிறப்பா இருந்த மாதிரி தான் நான் நினைச்சேன். ஆனா அவங்களுக்கு ஏதோ ஒண்ணு இல்லை, இதே இதை இன்னொரு இடத்துலையும் போய் எடுக்கலாம் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் நகண்டு போய் அந்த மகாபலிபுரம் பாண்டிச்சேரி பகுதிக்குள்ள உள்ள ஒரு கடற்கரை ஓரத்துல அந்த பேக்வாட்டர்ஸ் வரக்கூடிய இடம்னு நினைக்கிறேன், அங்க அந்த போட்ல அதை எடுத்தாங்க. ஆனா இப்போ படம் பார்த்த பல பேர் வந்து அந்த இடத்தை ரொம்ப சிறப்பா சொல்றாங்க, அருமையா படமாக்கி இருக்குது அந்த இடம் அப்படின்னு. பரவாயில்ல, அவங்களுக்கு அப்போ ஒரு பார்வை தெளிவு இருந்திருக்குது அப்படிங்கிறத என்னால உணர முடிஞ்சுது. நான் எப்படி இதற்குள்ள வந்தேன், மாயக்கூத்துக்குள்ள வந்தேன்னா அதுவே ஒரு வகையான ஒரு மாயக்கூத்து தான், வேற ஒண்ணுமே இல்லை. அந்த ஒளிப்பதிவாளர் சுந்தர் ராமகிருஷ்ணன் அவர் வந்து ஏறக்குறைய ஒரு எட்டு ஒன்பது வருடங்களுக்கு முன்னாடி ஒரு படம் ஒன்று பண்ணார் அவரா சொந்த முயற்சியில. அதுல என்னை தேடி வந்தார், மதுரைக்கு தேடி வந்து சரி இவ்வளவு ஆர்வமா ரெண்டு இளைஞர்கள் ரொம்ப பையங்க மாதிரி இருந்தாங்க, இவங்க நம்மளை தேடி வீட்டுக்கு வந்து கேட்குறாங்களே போவோம் அப்படின்ட்டு தான் போய் அதை வந்து பண்ணேன். அது ஒரு ஜாலியா ஒரு பிக்னிக் போற மாதிரியான ஒரு இடங்களையும் போய் அப்படி அப்படி பேசி அதை படமாக்குறதுங்கிற மாதிரி தான் அது வந்து இருந்தது. ஆனா அதுவுமே ஒரு அழகான படமா நைன்டி நைன் மைல்ஸ் அப்படிங்கிற மாதிரி பெயர் சூட்டப்பட்டு இப்போ வந்து தொடுவானத்தை தேடி அப்படிங்கிற மாதிரி அதுக்கு பெயர் மாற்றியிருப்பாங்க போல இருக்கு. ஆச்சரியப்படுவீங்க, இது இருபத்தஞ்சு லட்சம்ங்கிறதுக்கு நீங்க ஆச்சரியப்பட்டு கேட்குறீங்க. அது ரெண்டரைல இருந்து மூணு லட்சத்துக்குள்ள எடுத்த படம். ஒருவேளை இனிமே அந்த படமும் கூட வரலாம். அப்போ அவங்களுக்கு திரைப்படத்தை நேசிக்கிறதுங்கிறதும் எதன் மூலமாகவும் அதை வெளியில கொண்டு வரணுங்கிற உத்வேகம் உள்ள இளைஞர்கள் ஒண்ணு சேர்ந்து உருவாக்குனது. இது காசு பணம்ங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனா அவங்களுடைய அந்த வேகம் உத்வேகம்ங்கிறது இருக்கு பாருங்க, அந்த அர்ப்பணிப்பு, அது ரொம்ப முக்கியமானது. அதனுடைய விளைச்சல் வந்து இன்னைக்கு எல்லாரும் பாராட்டும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. பாருங்க, ரொம்ப மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
வணக்கம், நான் டாக்டர் காயத்ரி. Maayakoothu அப்படிங்கிற படம் ஜூலை பதினொன்றாம் தேதி ரிலீஸ் ஆகி உங்களோட அன்போடையும் பேராதரவோடையும் தியேட்டர்ஸில் ரொம்ப நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு. மதிப்பிற்குரிய டெல்லி கணேஷ் அவர்கள் நடிச்சிருக்காங்க. நானும் இந்த படத்தில் ஒரு ஒரு சிறிய பங்காற்றியிருக்கேன். இந்த படம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான படம். இதில் நடித்த எல்லாருக்குமே இந்த படத்தை பற்றின பெரிய அனுபவம் இருக்குது. உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க. இது வந்து ரொம்ப சின்ன பட்ஜெட், இருபத்தஞ்சு லட்சத்தில் எடுக்கப்பட்ட ஒரு படம். ரொம்ப அழகான கதை, நல்ல ஸ்க்ரீன் பிளே, நல்ல டயலாக்ஸு, ரொம்ப அருமையான, ரொம்ப மனசுக்கு ரொம்ப இதமான இசையும் கூட இந்த படத்தில். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிளாட்டை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக சேர்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் தான் இந்த படம். நம்மளுக்கு பார்க்குற மக்களுக்கு ஒரு ஒரு நல்லா இருக்கே ஸ்டோரி, டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, இதுக்கு முன்னாடி பார்க்காத மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கே அப்படிங்கிற ஒரு அனுபவத்தை கொடுக்கும் இந்த படம் கண்டிப்பாக. இந்த படத்தில் டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், எல்லாரும் ஒரு குடும்பமாக இணைஞ்சு இந்த படத்தில் ஏதாவது டயலாக்ல இம்ப்ரூவைசேஷனாக இருக்கட்டும், இல்லை ஷார்ட்ஸில் ஏதாவது இம்ப்ரூவைசேஷன் பண்ணுறதா இருக்கட்டும், நாங்கள் எல்லாரும் ஒரு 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 வேற ஒரு படம் நாங்கள் இதில் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லாமல் இது நம்ம படம் அப்படிங்கிற நோக்கத்தோடு நாங்கள் செயல்பட்டோம். ஸோ அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த படத்துக்கு. இது வந்து இயக்குனர் ராகவோட முதல் படம். ஆனால் படம் பார்க்குறப்ப அப்படி தெரியவே தெரியாது. ரொம்ப ரொம்ப ஒரு பயிற்சி பெற்றவரை போல எல்லாமே ரொம்ப அழகா ரொம்ப யதார்த்தமா எடுத்திருக்காரு. அதே மாதிரிதான் நம்ம கேமராமேன் பத்தியும் சொல்லி ஆகணும். சில ஷார்ட்ஸ்லாம் படத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப வியக்க வைக்குது, பிரமிப்பா இருக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இந்த படத்துல இருக்கு. ஸோ நீங்கெல்லாம் பார்க்காதவங்க கண்டிப்பா இந்த படத்தை திரையரங்குகள்ல பார்த்து உங்களோட மேலான ஆதரவை எங்களுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரியான சின்ன பட்ஜெட்ல நல்ல படங்கள் வந்துட்டு இருக்கு. அந்த வகையில இந்த Maayakoothu படத்தையும் நீங்க ஆதரவு கொடுத்து இதை வந்து இதை பத்தி எல்லார்கிட்டையும் பேசி இந்த படத்தை வந்து பெருமளவு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி.
வணக்கம், என் பேர் நாகராஜன் கண்ணன். Maayakoothu திரைப்படத்தில் லீட் ரோல், அது தவிர டயலாக்ஸ் அண்ட் பாடல்கள் எழுதியிருக்கேன். ஒரு நான்கு பாடல்கள் எழுதியிருக்கேன்.
இந்த கதை வந்து இந்த கரு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுகளில் வந்து ராகவ் வந்து எங்கிட்ட ராகவும் எம் ஸ்ரீனிவாசனும் வந்து ஸ்டோரி ஸ்கிரீன் ப்ளே பண்ணி ஒரு ஷார்ட் ஃபிலிமாக பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க. நீ அந்த ரைட்டர் ரோல் ப்ளே பண்ண அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்போ எடுக்க முடியல, வேறு சில ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம ஒரு டீமாக ஒரு ஏழு எட்டு பேர் உட்காந்து வந்து அப்போ எல்லாருமே நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு இருந்த டைம் அது. அதுக்கு பின்னாடி வந்து ஒரு பைலட் ஃபிலிம்ல எடுத்தோம் நாங்கள், பரமபதம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் வெளி வாய்ப்புகள் வந்தது. வெளியில் போயிட்டு படங்கள், வெப் சீரிஸ், அதுக்கப்புறம் ஆட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது லாக்டவுன் டைமில் வந்து நம்ம எதாவது பண்ணலாம், திருப்பி ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போது வேற ஒரு ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருந்தோம். அது கொஞ்சம் இது தேவைப்பட்டது, பட்ஜெட்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசாக தேவைப்பட்டது. சரின்னு சொல்லிட்டு இந்த ஐடியாவை வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ராகவ் வந்து அப்போது சொன்னார். இந்த ஐடியா பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல இந்த படத்தோட தொடக்கத்துலையும் சரி ட்ரெய்லர்லையும் சரி ஒரு ஆறு வரி வரும். நல்லதை நயமாய் நல்கிட, நியாயமாய் ஞாலம் படைத்திட, அத்துணை சக்தியும் உனக்கு இருப்பின் அல்லதை ஆற்றிடும் ஆசை என்ன, இத்துணை இன்னல் இழைத்த பெண்ணும் உன்னிலே மேலென்றா நீ நினைத்தாய் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதுதான் இவர் கொண்டு வந்த அந்த கரு. ஸோ இது டெவலப் பண்ணும்பொழுது நம்ம வந்து அன்னைக்கு இருந்த ஒரு ஒரு சுச்சுவேஷன் வச்சுருந்தோம் ஷார்ட் ஃபிலிமாக இருக்கும்பொழுது. அதுக்கப்புறம் இங்கே வேற சில சுச்சுவேஷன்ஸும் வேற சில கதைகளும் நம்ம இதில் சேர்த்தோம். இன்னைக்கு சம காலகட்டங்களில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இது ஒரு ஸ்கிரிப்டாக ரெடி ஆகிட்டு இருக்க ஒரு பக்கம். ரெடி ஆனது பிற்பாடு வந்து சரி இதை ஷூட் போகலாம் அப்படின்னு வரும்போது கரெக்டாக சுந்தர் வந்தார். அப்போ தான் சுந்தர் ராமகிருஷ்ணன் சினிமாட்டோகிராஃபர். அவருக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த இண்டிபெண்டன்ட் படங்களில் ரொம்பவே உண்டு. ஒரு குறைஞ்ச பட்ஜெட் அப்படின்னு சொன்னாலுமே தெரியாது, அது அவர் டெக்னிக்கலாக அந்தளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக அதை வந்து ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய ஒரு சினிமாட்டோகிராஃபர். ஸோ அவர் உள்ளே வந்தோடனே வந்து அவர் வந்து எப்படி பிளான் பண்ணி இதெல்லாம் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் டேரக்டர் எல்லாமே வந்து ஒரு மெட்டிகுலஸ் பிளானிங். ஏன்னா இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஃபேஸஸில் போகிறோம். ஒன்று எங்களுக்கு நாங்கள் எல்லாமே ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அது தவிர வந்து பா வெளியிடங்களில் அது தவிர வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நிறைய கதைகள் இருந்தது. ஸோ அதுக்கேற்ற லொக்கேஷன் தேவைப்பட்டது, அதுக்கேற்ற அந்த தேடல் இருந்தது. அதுக்கு நடுவில் இப்போ ஒரு ஃபாரஸ்ட் லொக்கேஷன் இருக்கும், அது பெர்மிஷன் வாங்குறதுல ஒரு சிக்கல் இருந்தது. இந்த மாதிரி அது மொத்தம் அது எடுக்கிறதே வந்து ஒரு ஃபன் தான். அண்ட் நிறைய ஃபிசிக்கலாக வந்து இதான் வெயிட் வேறு ஏற வேண்டியது இருந்தது. ஒரு நைன்டி செவன் அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தேன் அந்த டைமில். அப்போ தான் அந்த ஸ்டெயின் நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி இருந்த காலகட்டங்களில் ஓடுறது, விடிய விடிய ஓடுறது, அதுக்கப்புறம் தலைகீழ கட்டி தொங்க விட, அதுக்கப்புறம் முட்டி போட்டு ஃபாரஸ்ட்ல, இந்த மாதிரி ஏகப்பட்ட சீக்வன்சஸ் வந்து ரொம்பவே வந்து ஃபிசிக்கலாக வந்து நீங்கள் அதை தாங்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரியான பாயிண்ட்ல போகிறதான தேவை வந்து இருந்தது. ஆக்சுவலாக ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம்னு சொல்லலாம் கண்டிப்பாக.